எல்லோருக்கும் வணக்கம். இந்தியாவில் உள்ள அணுமின் நிலையங்கள். எந்த ஒரு குரூப் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், அதுலேருந்து கண்டிப்பாக ஜென்ரல் நாலேஜ் நிறைய கேள்விகள் வரும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு சில ஜென்ரல் பாயிண்ட்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். உங்கள் எக்ஸாமில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கான இந்த வீடியோ எஃபர்ட் போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அணுமின் நிலையம்ங்கிறது முக்கியமான டாபிக். அதனால தான் இந்தியாவில் உள்ள எல்லா அணுமின் நிலையத்தையும், அந்த அணுமின் நிலையம் லொக்கேட்டான பிளேஸையும், எந்த ஸ்டேட்டில் அது இருக்குங்கிறதையும் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். இதை ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்கள், கண்டிப்பாக இது ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா அது அந்த இடத்து பேர்.
கைக்கர்.
அது எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. கக்ராபார், இது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. அடுத்து மூணாவது கல்பாக்கம் இன் தமிழ்நாட்டில் இருக்குது. நரோரா இன் உத்தரப்பிரதேஷ், இன் ராஜஸ்தான், தராப்பூர் மகாராஷ்டிரா.
ரவத்பாட்டா
இதே மாதிரி நிறைய முக்கியமான ஜிகே கொஷினாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷ், சயின்ஸ் எல்லாத்தையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ சேனலில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுதிரன். நன்றி.